சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பன்னிரண்டு. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஐயா. பல்வேறு நெருக்கடிகளுக்குள்ளே இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற உதவியற்ற ஆண்டவரே எளியவனையும் சிறுமையானவனையும் நீர் விடுவிப்பீர் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி அப்பா, இன்றைய நாளிலும் ஆண்டவரே அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிக்க போதுமானவராய் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எப்படிப்பட்ட நெருக்கங்களிலே இன்றைக்கு முகம் கொடுக்கிறவர்களாய் இருந்தாலும் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் அவர்களை விடுவிக்கப் போகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.